கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiin Nizhal ஊழியத்தின் மூலமாக கிருபை நேரத்திலே உங்களை யாவரும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு புதிய ஆண்டே கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய மன விருப்பங்கள் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுகிற தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஒரு வசனத்தை நாம் தியானம் பண்ண இருக்கிறோம். ஒரு விசை தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீ இருதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறப்பா. கடந்த வருடத்திலும் கூட எவ்வளவோ துயரங்கள், துன்பங்கள், கண்ணீர்கள் மத்தியிலும் கூட ஆண்டவரே நீர் கடந்து வந்த பாதை எல்லாத்தையும் நாங்கள் திரும்பி பார்க்கிறோமப்பா. ஆனாலும் உம்முடைய கரம் தாங்கி வழிநடத்தி அற்புதமாக எங்களை வழிநடத்தின நல்ல கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோமப்பா. இப்பொழுது உம்முடைய வார்த்தையினாலே நீர் எங்களோடு கூட பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அந்த நாட்களும் கூட சங்கீதம் 138 8ஆம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக. தாவீது சொல்கிற ஒரு வார்த்தையை பாருங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில நிறைய பாதைகள் வழியாக அவர் கடந்து வருவதை நம்ம பார்க்கிறோம். பாவத்தின் வழியாக பயங்கரமான சத்துருக்களுக்கு மத்தியில அவர் பலவிதமான பாடுகள் கண்ணீர்களை மத்தியிலே ஆண்டவருடைய கரம் அவருக்காக யாவையும் செய்து முடித்ததை எல்லாத்தையும் நான் பார்க்கிறோம். அதே போலதான் பாருங்க, கரடி மேய்த்த சாதாரண ஆடு மேய்த்த தாவீதை கர்த்தர் அரசனாக கர்த்தர் எப்படி மாற்றுகிறார் பாருங்க. அது மாத்திரமல்ல, கரடி வரும் பொழுதும் கூட ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எதிர்க்கிறார். சிங்கம் வரும் பொழுதும் கூட, கர்ஜிக்கிற சிங்கம் போல வரும் பொழுதும் கூட அதையும் அவர் எதிர்க்கிறார். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார்னு சொல்லி. கோலியாத்து இதுக்கு எம்மாத்திரம், அந்த கரடியை போல சிங்கத்தை போல அந்த கோலியாத்தை எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கடல் கொந்தளிப்பது போல, பயங்கரமான அலைகள் வீசுவது போல, பயங்கரமான காற்று வீசுவது போல நம்முடைய வாழ்க்கையில பயங்கரமான சூழல்கள், மிகுந்த ஒரு இருளான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆண்டவரே கைவிட்டாரோ அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளை விட்டு அவர் விலகவும் மாட்டார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீதுக்காரன் சொல்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். பிரியமானவர்களே, அதே தாவீது சொன்னது போல இன்றைக்கு நம்மளும் கூட அந்த விசுவாசத்தை அறிக்கையிட வேண்டும். கர்த்தர் எனக்காக நிச்சயமா எல்லாத்தையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாச அறிக்கையிட வேண்டும். இந்த தாவீது வாழ்க்கையில பாருங்க, இன்னைக்கு எப்படி சிங்கத்தை போல பிரச்சனை வந்தாலும் சரி, கரடி போல பிரச்சனை வந்தாலும் சரி, எல்லாத்தையும் அவர் சமாளிக்கிறார். அதே போல தாவீது கோலியாத்தை எதிர்க்க அங்கே இருக்கிற பெரிய பெரிய வீரர்களால் கூட முடியல. ஆனால் சாதாரண தாவீது பாருங்க, அந்த சின்ன பையனாக இருந்தாலும் கூட ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எதிர்த்து நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கும் நம்முடைய உருவத்தை பார்க்க வேண்டாம், நம்முடைய தகுதியை பார்க்க வேண்டாம். ஐயோ நான் எதுக்குமே தகுதி இல்லையே, எனக்கு படிப்பு இல்லையே, திறமை இல்லையே, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லையே, எதுவுமே இல்லையேன்னு சொல்லி எதையுமே நம்ம பார்க்க வேண்டாம். ஐயோ மற்றவங்களாம் பெரிய ஜாம்பான்களாக இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறாங்களா, நம்ம ஒன்றுமே இல்லையே நினைக்க வேண்டாம். உலகத்தில் இருப்பனை காட்டிலும் உங்களோடு இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். இந்த நேரத்தில் பாருங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். அதே போல இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அவர் யாவற்றையும் அவர் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்து முடிக்க போகிறார். திருமண தடையா இருக்கலாம், என் வாழ்க்கையில் இனிமேல் திருமணமே நடக்காது, பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது தட்டி விட்டுருந்தாங்க, எதையாவது சொல்லி இது பண்ணி விட்டுருந்தாங்க, என் வாழ்க்கையில் வர்றது எல்லாமே இதாயிருதான்னு சொல்லி ரொம்ப நீங்கள் மனம் உடைஞ்ச நிலைமையில இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிக்க போகிறார். திருமண தடைகள் எல்லாத்துக்கும் கர்த்தர் மாற்றப் போகிறார். இது வரைக்கும் போனது எல்லாமே நல்லதுன்னு நினச்சிக்கிடுங்க. கர்த்தர் நீங்கள் நினைப்பதை விட ஜெபிப்பதை விட உங்களுக்காக அவர் யாவையும் அவர் செய்து முடிக்க போகிறார். அதே போல நீங்க கற்பத்தின் கனிக்காக அநேக தடைகளா இருக்குது, பார்க்காத டாக்டர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தத்தோடு இருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிக்க போகிறார். மனுஷனால் கூடாதவைகள் எல்லாம் தேவனாலே கூடும், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த ஆண்டவர் உங்களுக்காக அவர் யாவையும் அவர் செய்து முடிக்க போகிறார். வேலைக்காக அநேக இடங்கள் அலைஞ்சும் கூட ஒரு நல்ல வேலை இல்லையேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக நல்ல வேலைக்கான வழிவாசல்களை கர்த்தர் திறக்க போகிறார். இது வரைக்கும் எக்ஸாம் எழுதி எழுதி எல்லாமே தோல்வியா இருக்கிறத, இனி என் வாழ்க்கையில் எங்கே கவர்மெண்ட் எக்ஸாம் நான் கிடைக்க போகிறது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி நான் எப்படி நீ பாஸ் ஆக போறேன், என் வாழ்க்கையில் நீ கவர்மெண்ட் ஜாப் எப்படி கிடைக்க போகுது, மனநொந்த நிலைமையில் இருக்கலாம். அந்த ஆண்டவர் சொல்கிறார், உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். எனக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெக்கப்பட்டு போவதே இல்லை. ஆண்டவரே நோத்துக்கணும் நம்பி இருக்கிறோமா? அவருடைய சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமா? நம்ம நினைப்பதை விட ஜெபிப்பதை விட நம்முடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு எதுவாகவே செய்கிற கர்த்தர் நாம நினைப்பதை விட நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் அவர் என்ன செய்ய போகிறார்? செய்து முடிக்க போகிறார். படிப்பில் அநேக தடையா இருக்கலாம். என்னால் படிக்க முடியல, இந்த எக்ஸாம் நான் எப்படி எழுத போறேன், பாஸ் ஆயிடுவானானே தெரியல அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். நல்ல ஞானத்தை தரப்போகிறார், விசேஷத்தை கிருபையில தரப்போகிறார், நல்ல ஜீவ சுகபலன் ஆரோக்கியத்தை தந்து எந்த இடத்துல நீங்க வெக்கப்பட்டீங்களோ, கூனி குறுகி போய் நின்னீங்களோ, எந்த இடத்துல மார்க் கம்மியா இருக்கு, இனிமேல் நான் படிக்கவே மாட்டேன்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்களோ, ஆனா அதே இடத்துல உங்களை கர்த்தர் கெம்பீரமாக நடக்க பண்ண போகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் என்ன செய்ய போகிறார்? அவர் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படியே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலும் கர்த்தர் தடைகளை நீக்கப் போகிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களும் கூட நம்மளும் ஆண்டவர் என்ன செய்யணும்? அதிகமாய் துதிக்க வேண்டும். இந்த துதிக்க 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 இந்த தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்கள் ஆண்டவர் செய்ததுனால தான் கர்த்தர் எனக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கை எடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அப்படிதான். நிறைய காரியங்களை இப்போ ஏதாவது காரியங்கள் வேணும்னா முன்னால் ஆண்டவர் எவ்வளவோ அற்புதமாக என்னை நடத்தினார, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு துதிப்பேன். ஆண்டவரே இதுலேயே இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சுட்டே ஆண்டவர், இதெல்லாம் எம்மாத்திரம். இன்னைக்கு ஊழியத்தில் எவ்வளவோ தேவைகள் உண்டு, ஆனாலும் கூட ஆண்டவருடைய முகத்தை மாத்திரம் நோக்கி பார்ப்பேன். ஆண்டவரே எனக்காக நீர் யாவையும் செய்து முடிப்பீர் ஆண்டவரே, உண்மையே நோக்கி பார்க்கிறேன். நான் யார்கிட்டையும் என்னோட தேவைகளை சொல்ல மாட்டேன், நீர் எனக்கு உதவி செய்யுங்க. அதே போல் அற்புதமும் ஆச்சரியமாய் ஒவ்வொரு வருடமும் அந்த கிறிஸ்துமஸ் நாட்களும் கூட அநேகருக்கு துணிமணி கொடுக்கவும், அதே போல் மாதம் மாதம் நிறைய ஏழை எளிய ஜனங்களுக்கு முடிந்த உதவி அரிசி வாங்கி கொடுக்கவும், மணலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அதே போல் இந்த மாதிரி ஊழியத்தெல்லாம் எனக்கு தந்திருக்காரா நினச்சி ஆச்சரியமா இருக்குது. எங்கிட்ட ஒன்றுமே இல்லாத நிலைமையிலும் கூட ஆண்டவர் யாரை கொண்டும் அற்புதமாக எனக்காக அவர் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். கடந்த நாட்களும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஏழைகளை பார்க்குறோம். பக்கத்திலே நம்ம ஏரியாவிலே இவ்வளோ கண்ணீரோடு கவலையோடு ஜனங்கள் இப்படிலாம் இருக்கிறாங்களா? திக்கற்றவர்களாக தகப்பனை இழந்து 3 பிள்ளைங்க 4 பிள்ளைங்க வீட்டில் படிக்க வழி இல்லாமல் ஒவ்வொருத்தரும் படுற கண்ணீர் கவலைகளை பார்த்தா கிராம ஊழியத்தில் என்னோட கூட 4 பேர் கடந்து வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் எவ்வளவோ நம்மளை நல்லா வச்சிருக்கிறார், இப்படிலாம் இருக்கிறாங்களா, இவங்களுக்கு உதவி செய்ய இந்த உலகத்தில் யாருமே இல்லையா, எத்தனையோ பேர் ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டவங்க இருக்கிறாங்க, ஆனாலும் இப்படி ஏழைகள் எத்தனையோ இருக்கிறாங்க, இவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி நானே உண்மையில ஆண்டவர்கிட்ட ரொம்ப கண்ணீர் விட்டேன். ஒரு சிலருக்கு என்னால் முடியக்கூடிய அளவுக்கு உதவி செய்வதற்காக கர்த்தர் அதுக்கான வழிவாசல்களை திறந்தார். கர்த்தர் நிச்சயமாகவே கொடுக்கிற கரங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் எத்தனையோ ஜனங்கள் நம்ம பக்கத்திலே அப்படிப்பட்ட இருக்காங்க. இவங்களுக்காகலாம் செய்வதற்கு ஆண்டவரேன்னு சொல்லி அவர்கிட்ட தான் கேட்பேன். நான் என்ன செய்ய ஆண்டவர் இப்படிலாம் இருக்கிறாங்களே, ஆனால் யாரை கொண்டு கர்த்தர் அந்த காரியத்தை அற்புதமாக நடத்தி இதுவரைக்கும் அநேகருக்கு ஆசிரமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போ தான் நினைச்சேன், கர்த்தர் எனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அநேக ஜெப குறிப்புகள் வரும், ஆண்டவரே திருமணத்துக்காக, அநேக காரியங்களுக்காக. ஆனாலும் வார வாரம் அதுக்காக உபாசனம் ஜெபம் பண்ணும்போது கூட ஆண்டவரே எனக்காக அந்த அற்புதத்தை செய்யுங்கப்பா, எந்த குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவாக மன்னிங்கப்பா, ஆண்டவரே எனக்காக அந்த அற்புதத்தை செஞ்சிருங்க. எந்த வீடுகளுக்கு ஜெபம் பண்ண போனாலும் அதே தான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே எனக்காக இந்த காரியத்தை செய்து முடிங்கப்பா, ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, எவ்வளோ கண்ணீரோடு இருக்கிறாங்க, எவ்வளோ வேதனையோடு இருக்காங்க, எனக்காக நீங்கள் செய்யுங்கப்பா. என் வாழ்க்கையில் ஏனென்றால் அப்படிப்பட்ட காரியங்களை அற்புதமாக நடத்திருக்கிறார். படிப்பில் மாத்திரமல்ல, திருமணத்திலும் கர்த்தர் அற்புதம் நடத்தினார். எல்லாரும் சொன்னாங்க, இவனுக்கு சொந்த வீடு கிடையாது, இவனை நம்பி யார் யார் பொண்ணு கொடுப்பா, ஊழியன் அலையிறான், ஒரு பெரிய ஸ்தாபனத்தில் இருந்தால் கூட மாச சம்பளமாக தான் வரும், அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, இவன் தனியாக ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறான், அதுவும் கிராமம் கிராமமாக போய் கஷ்டப்பட்ட ஜனங்களை மத்திய ஊழியம் பண்ணிட்டு இருக்கான், இவனுக்கு எவன் என் பொண்ணு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அநேகர் என்னை அவதூறாக பேசினாங்க. எவ்வளோ வாழ்க்கையில் உடைக்கப்பட்டேன், நொறுக்கப்பட்டேன். ஆனால் ஆண்டவரே நோக்கி பார்த்தேன், ஆண்டவரே எனக்கு திருமணம்னு ஒன்று வச்சிருந்தேன்னா ஆண்டவரே உடைய சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேற்ற. எவ்வளவோ கஷ்டங்கள், பாடுகள், தோல்விகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன். இனி என் வாழ்க்கையில வாழ்க்கணும்னு இருந்தால் நீர் தாங்க. அதே போல் ஏற்ற துணையை கர்த்தர் கொடுத்தார். அந்த திருமணத்தின் போதும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த திருமணம் உதவி செய்யறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே கிடையாது. ஆனால் கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த திருமணத்தை தடுக்கிறதுக்காக இவனுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான தகுதியே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி இல்லாத இல்லாமல் நிறைய பேர் என்னை இது பண்றாங்க. சத்துருக்கள் எவ்வளோ சத்துருக்கள் பெருகிருக்காங்க பாருங்க. ஆனாலும் கூட கர்த்தர் அழகான 2 பிள்ளைகளை கர்த்தர் என்னை கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் தான் பாருங்க நிறைய பேர் ஆச்சரியப்பட்டாங்க, உங்களை பத்தி இப்படிலாம் சொன்னாங்களே பிரதர் அப்படின்ட்டு. பாருங்க எவ்வளோ தூரம் அவதூறான காரியங்கள். அதுக்கு மத்தியிலும் கூட கர்த்தர் எனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிற தேவனா இருக்கார். ஊழியத்தின் பாதலும் கூட எனக்கு நிறைய இடங்களுக்கு போறேன். ஆண்டவரே இந்த வசனத்தை வச்சு அதிகமாக ஜெபம் பண்ணுவேன், எனக்காக நீங்க செய்யுங்கப்பா, எனக்காக அந்த காரியத்தை செய்யுங்கப்பா, அந்த வீட்டில் ஒரு அற்புதம் நடக்கட்டும், அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறார். அதே போல சங்கீதக்காரனாகிய தாவீது 57ஆம் சங்கீதத்தில் நம்ம பார்க்கும்போது தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி கெபியில ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி அல் தஸ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடிய ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த அந்த சங்கீதத்தை நம்ம பார்க்கும்போது அதில் சொல்லுதாரு ரெண்டாவது வசனத்துல, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் என்ன செய்வேன், நான் கூப்பிடுவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் அப்படிங்கிறார். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பாராம். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். இன்னைக்கு பாருங்க, கர்ஜிக்கிற சிங்கம் போல எத்தனையோ மனிதர்கள், இவன் எப்படி முன்னேறுவான்னு பார்ப்போம், இவன் ஊழியத்தில் எப்படி முன்னேறுவான்னு பார்ப்போம், வேலையில் எப்படி முன்னேறுவான்னு பார்ப்போம், படிப்பில் எப்படி முன்னேறுவான்னு பார்ப்போம், இவனுக்கு எப்படி இந்த திருமணம் நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு விரதமாக 1000 10,000 பேர் நமக்கு விரதமாக எழும்பி நிற்கலாம். இந்த தாவீது ராஜா வாழ்க்கையிலும் கூட எவ்வளவோ சத்துருக்கள் அவருக்கு விரோதமாக எழும்பினாங்க. உயிர் போறக்கூடிய அளவுக்கு எத்தனையோ தருணங்கள் வந்த பொழுதும் கூட ஆண்டவரே நோக்கி பார்க்கிறார். எனக்காக என் ஆண்டவர் யாவையும் செய்து முடிப்பார். இன்றைக்கு அதே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட யாவையும் அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். உங்க பக்கத்தில் 1000 பேரும் உங்க வலதுபுறத்தில் 16 விழுந்தாலும் அது ஒன்று அணுகாது. உங்கள் கண்களால் மாத்திரம் விழுவத்தக்கதாக சத்துருக்களுக்கு மத்தியில் உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்த போகிறார். உங்கள் தலையவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறார். எந்த சத்துருக்கள் நீங்க விழுந்து போவீங்கன்னு நினைக்கிறாங்களோ, இந்த காரியங்கள் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, அதே சத்துருக்களுக்கு மத்தியில் இன்னைக்கு நீங்க விழுந்தது போல தெரியும், திருமணம் தடைப்பட்ட மாதிரி தெரியும், ஒரு அற்புதம் நடக்காத மாதிரி தெரியும். ஆனால் அந்த சத்துருக்கள் வெக்கப்பட்டு போக முடியாத கர்த்தர் அதை விட பல மடங்கு உங்களுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அநேக நாட்களாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அதில் எல்லாத்திலும் ஒரு ஆசீர்வாதமான முடிவை கர்த்தர் தரப்போகிறார். சமாதானமான ஒரு முடிவை தரப்போகிறார். இது எப்படி நடந்தது? கர்த்தர் உங்களுக்காக அதை செய்து முடிக்கப் போகிறார். நீங்களே ஆச்சரியப்பட போகிற உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக இதெல்லாம் எப்படி நடந்தது? அப்ப என் மேல ஆண்டவர் இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரா? நான் அடிக்கடி யோசிப்பேன், ஆண்டவரே சாதாரண மனிதன், ஜெபம் பண்ண கூட எனக்கு தெரியாது, சரியான தியானம் பண்ண கூட தெரியாது, ஆனாலும் கூட எனக்காக நீர் எவ்வளவு பெரிய காரியம் செய்கிறீரா? சில காரியங்களை மனசுல தான் நினைப்பேன், இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்குமா ஆண்டவரே. ஆனால் அதை கூட ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். எனக்காக ஆண்டவர் இவ்வளவு பிரயாசப்படுகிறாரா? என் தகப்பன் இருந்தால் கூட அந்த அளவுக்கு செய்திருக்க மாட்டார். ஆனால் என் தேவன் ஜீவனுள்ள தேவன், என் தகப்பனை விட என்னை மேலாய் நேசிக்கக்கூடிய தேவன், நான் பாவிகளாக இருக்கையில் எனக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இன்றைக்கு உயிருள்ள தேவனாய் அவர் என்னோடு கூட இருக்கிறார். எனக்காக அவர் யாவையும் அவர் செய்து முடிக்கிறார். என் ஆசைகள் விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வமா அப்படின்னு சொல்லி நீங்களும் ஆச்சரியப்படத்தக்கதாக என் வாழ்க்கையில எப்படி அற்புதமான கிடைக்கக்கூடாத ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்தார், அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்காக அவர் யாவையும் இந்த வருடத்தில் அவர் செய்து முடிக்க போகிறார். இந்த வார்த்தையை அடிக்கடி நீங்க சொல்லுங்க, எனக்காக அவர் செய்து முடிப்பார்யா. எனக்காக நீங்க யாரும் உதவி செய்ய வராட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் எனக்காக ஆளை அனுப்புவார். நீங்க நிறைய பேர் நம்ம நினைப்போம், எனக்காக உதவி செய்ய யாரும் இல்லையே. நான் நிறைய பேரை கண்ணீர் விட்டுருக்கிறேன், ஆண்டவர் எனக்காக பேச அந்த இடத்துல யாருமே இல்லையாப்பா, என்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, பதவி இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு யாருமே என்னை கண்டுக்கிட மாட்டேங்காங்களப்பா, என்ன ஆண்டவரே செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் ஒத்தாசை அனுப்புகிறார். யாரை மூலமாவது நம்ம நினைப்பதை விட ஜெபிப்பதை விட கர்த்தர் அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையில் அவர் ஒத்தாசை அனுப்ப போகிறார், அற்புதமாக உங்களை நடத்த போகிறார். எனவே ஆண்டவரே, இந்த விஷயத்துல எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லையே, ஐயோ இந்த கவர்மெண்ட் இதில் போய் எனக்கு பேசக்கு யாரும் இல்லையே, ஒரு அதிகாரி இருந்தால் நல்லா இருக்குமே, தெரிஞ்சவங்க இருந்தால் நல்லா இருக்குமே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே அந்த இடத்துல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக அவருடைய தூதனை அனுப்புவார். உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அவரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக அவர் வழக்காடுகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். இது வரைக்கும் நீங்க வெக்கப்பட்ட இடத்துல எல்லாம் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் அவர் செய்து முடிக்க போகிறார். இது வரைக்கும் அந்த காரியம் நடக்கலையே, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இது முடியலையே, ஐயோ ஒரு இடத்த வாங்க நினைக்கிறேன், முடியலையே, அநேக வேளைகள் நீங்கள் தோல்வியே சந்தித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வாக்கு ஒருபோதும் மாறாது. அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பது போல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிக்க போகிறார். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், சத்துருக்களுக்கு மத்தியில ஆண்டவரையே நோக்கி பார்க்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற என் தேவனையே நோக்கி நான் பார்க்கிறேன்னு சொல்கிறார். அதே போல முதலாவதாக ஆண்டவரை நம்ம துதிக்கணும், அதிகமாக சோத்தரிக்கணும். நன்மை நடந்தால் மட்டும் இல்லை, துன்பத்தின் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் ஆண்டவரை துதிக்கணும். ரெண்டாவதாக நம்முடைய முகம் ஆண்டவரே நோக்கி பார்க்கட்டும். அவரே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அவரே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி அவர் மீதே நம்பிக்கை வைக்கும்போது மனுஷன் நம்பக்கூடாது. அவங்க ஜெபம் நடக்குமா, அங்கே போனால் நடக்குமா, அங்கே போய் 1 லட்சம் பணத்தை கொடுத்தா நடக்குமா, இவர்கிட்ட போய் ஒரு 20,000 பணத்தை கொடுத்தா நடக்குமா, அங்கே போனால் நடக்குமான்னு சொல்லி பரிகாரத்துக்காக நம்ம ஓடக்கூடாது. ஆண்டவர் ஒரே பரிகாரியாக நமக்காக சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்து விட்டார். அந்த இயேசுவையே நோக்கி பார்க்கும்போது நம்முடைய முகம் பிரகாசம் அடையும். நம்முடைய வாழ்க்கையில நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது வரைக்கும் நீங்க கூனி குறுகி எந்த இடத்தெல்லாம் வைக்கப்பட்டீங்களோ கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வாதத்தை உயர்த்த போகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தைப்படியே இந்த வருடத்தில் அநேக அற்புதங்கள் உங்கள் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை கர்த்தர் அளவில்லாத ஆசீர்வாதத்தை உங்களை நிரப்ப போகிறார். நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது, என் தேவன் எனக்காக இவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறாரா நீங்க சொல்லத்தக்கதாக அவர் உங்களுக்காக அநேக இடங்களை வழிவாசல்களை திறக்க போகிறார். பெரிய காரியங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். நான் ஒரு விஷய தலைகள் தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தை இது வரைக்கும் எத்தனையோ காரியங்களை தடைபட்டிருக்கலாம். மனுஷனை நம்பி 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 எல்லாரும் கைவிட்டிருக்கலாம். இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதே போல வியாதிகளை விடலே கிடைக்காது, டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அநேக கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வியாதியிலிருந்து விடுதலை தருவார். இந்த பலவீனத்திலிருந்து விடுதலை தருவார். என் சிறையிருப்பை எல்லாத்தையும் மாற்றுவார். யோபின் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை 2 மடங்கு ஆசுவது போல என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிறையிருப்பையும் மாற்றி என்னை இரட்டிப்பான நன்மையால் அவர் நிரப்ப போகிறார். அதே போல அந்த தாவீது எப்படி துதித்தாரோ, அதே போல அந்த யோபும் எப்படி அந்த இக்கட்டான சூழ்நிலை கர்த்தரை துதித்தாரோ, அதே போல ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை துதிக்க அப்பா நீர் உதவி செய்யுங்கப்பா. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. என் வாழ்க்கையில மட்டும் ஒன்றும் நடக்குன்னு சொல்லி புலம்பாதபடி உம்மை துதிக்க, உண்மையே நூற்றுக்கு நம்பியிருக்க கர்த்ததாமே இந்த நாட்களும் கூட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிருபை செய்யுங்கப்பா. நீர் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களையும் செய்ய பிறக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். திறந்த வாசலை உங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான்னு சொன்ன வார்த்தைப்படியே நீர் பெரிய காரியங்களை உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் செய்ய போறக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தைப்படி எல்லா காரியங்களையும் ஒருவரே எங்களுக்காக செய்து முடிக்க போற கிருபைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தடைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.